ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய சுடச்சுட சினிமா. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகளோட ஆசைக்காக மகளோட பிறந்த நாள் அன்னைக்கு புது கார் வாங்கி கொடுத்துருக்காரு கொட்டாங்குச்சி. இது குறித்து மானஸ்வி உருக்கமாக ஒரு பதிவிட்டிருக்காங்க. அது என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். காமெடி நடிகராக பிரபலம் அடைஞ்சவர் தான் நடிகர் கொட்டாங்குச்சி. அவருடைய மகள் மானஸ்வி இமைக்கா நொடிகளில் நயன்தாராவுக்கு மகளாக நடித்தவங்க. ஒரு சிலருக்கு திறமை இருந்தாலும் பல போராட்டங்களுக்கு பிறகும் தங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்காம இன்னுமே போராடிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நடிகர் தான் நடிகர் கொட்டாங்குச்சியும். இவருக்கு இயல்பாகவே காமெடி வந்தாலும் ஏனோ அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு சினிமாவில் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் அவருக்கு கிடைக்காத வாய்ப்புகள் அவருடைய மகளுக்கு கிடைச்சிட்டு தாங்க இருக்குது. அதை இன்றைக்கும் பெருமையாக பல நிகழ்ச்சிகளில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தன்னை போலவே தன்னோட மகளும் நடிகையாக ஆகணும்னு ஆசைப்பட்டு இருந்ததாகவும், ஆனால் இன்னைக்கு அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு அவருடைய மகள் அவங்களுடைய திறமையால் ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்றத கொட்டாங்குச்சி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காருங்க. அவருடைய மகள் மானஸ்வி நடிகை நயன்தாராவோட இமைக்கா நொடிகளில் அவங்களுக்கு மகளாக நடிச்சிருக்காங்க. அது மாதிரி சதுரங்க வேட்டை படத்துலையும் நடிகை த்ரிஷாவுக்கு மகளாக நடிச்சிருந்தாங்க. தொடர்ச்சியாக பல முன்னணி நடிகைகளோட குழந்தையா மானஸ்வி நடிச்சிட்டு வராங்க. அதுலேயும் மானஸ்வி இமைக்கா நொடிகளில் பேசின டைலாக் தான் ரொம்ப ஃபேமஸ். யாரா இந்த குழந்தை அப்படின்னு எல்லாரும் அசந்து போகிற அளவுக்கு அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த நிலையில் நேற்று மானஸ்வியோட பிறந்த நாள். அவங்க பிறந்த நாளைக்கு அவங்களுடைய அப்பா தன் மகள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கார் வாங்கி பரிசளிச்சிருக்கார். இது குறித்து கொட்டாங்குச்சி சொன்னது, என்னுடைய மகள் ஃபங்க்ஷனுக்கு போகும்பொழுதெல்லாம் அப்பா நாமும் இது மாதிரி ஒரு கார் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே நான் கார் வாங்கணும்னு ஆசையோடு தான் இருந்தேன். அதோட என் மகளோட பிறந்த நாளைக்கு அவங்களோட ஆசையை நிறைவேற்றபடி காரை வாங்கி கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு கொட்டாங்குச்சி சொல்லியிருந்தார். அதோட அந்த காரோட விலை 13 லட்ச ரூபான்னு சொல்லப்படுது. இதை பார்த்து நிறைய பேர் அவரை பாராட்டி வராங்க. இதை பற்றி மானஸ்வி பேசும்பொழுது, என்னுடைய அப்பா அம்மாவும் எனக்கு இது வரைக்கும் எதையுமே இல்லைன்னு சொன்னதே கிடையாது. நான் என்ன ஆசைப்படுறேனோ அதை செய்யன்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் நினச்ச மாதிரி அப்பா காரும் வாங்கிட்டாரு. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வழக்கமாக சொல்கிறது தான், என்னோடய அப்பா அம்மா தான் எனக்கு எல்லா ஜென்மத்துலேயும் அப்பா அம்மாவும் வரணும்னு நான் கடவுள்கிட்டே வேண்டிக்கிறேன் அப்படின்னு மானஸ்வி சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த வீடியோவை பார்த்து எல்லோரும் அவங்கள பாராட்டிக்கிட்டும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டும் வராங்க. இதை பற்றின உங்கள் கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய சினிமா நியூஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு சூப்பர் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.